Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணர் கதையில அத்தியாயம் 35 தான் பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 35, கோபியரின் விரகதாபம். பிருந்தாவனத்தின் கோபியர்கள் கிருஷ்ணரிடம் மிகுந்த பிரியம் கொண்டிருந்ததால் இரவில் நடைபெற்ற ராஜநடனத்தோடு திருப்தி அடையவில்லை. பகலிலும் அவரோடு இருந்து மகிழ விரும்பினார்கள். கிருஷ்ணர் தன் நண்பர்களுடனும் பசுக்களுடனும் வனம் சென்ற போதெல்லாம் கோபியர்கள் உடன் செல்லாவிட்டாலும் அவர்களின் இதயங்கள் அவருடன் சென்றன. இதயங்கள் அவருடன் சென்றதால் அவர்களுக்கு ஏற்பட்ட கடுமையான விரகதாபத்தின் மூலம் அவருடன் இருப்பதாக எண்ணி விரக வேதனையிலும் ஒருவித இன்பம் கண்டார்கள். கிருஷ்ணரை விட்டு பிரிந்திருப்பதால் ஏற்படும் தாபத்தை ஆழமாக உணர வேண்டும் என்று சைதன்ய மகாபிரபுவும் அவரின் வழிவந்த சிஷ்யர்களும் வலியுறுத்துகிறார்கள். நாம் கிருஷ்ணருடன் நேரில் இல்லாத போது கோபியரை போல் பிரிவுணர்வு மூலம் அவருடன் தொடர்பு கொள்ளலாம். கிருஷ்ணரின் பரமான ரூபம், தன்மைகள், பரிவாரங்கள் அவருக்கு சமமானவை. 9 வகையான பக்தி தொண்டு முறைகள் உள்ளன. பிரிவுணர்வின் மூலம் கிருஷ்ணருக்கு சேவை செய்பவர்கள் கோபியர்களின் உயர் பக்குவ நிலையை அடைகிறார்கள். ஸ்ரீனிவாசாச்சாரியார் 6 கோஸ்வாமிகளிடம் செய்யும் பிரார்த்தனையிலிருந்து அந்த 6 கோஸ்வாமிகளும் அரச சேவையில் அனுபவித்த மேன்மைகளையும் ராஜபோக வாழ்வையும் துறந்து விருந்தாவனம் சென்று சாதாரண இரவலர்களைப் போல் வீடு வீடாக உணவு பெற்று வாழ்ந்தார்கள் என்று தெரிய வருகிறது. ஆனால் ஒவ்வொரு கணமும் கோபியரைப் போல விரக உணர்வில் லயித்திருந்ததால் பரமான இன்பத்தை பெற்றார்கள். அதுபோல் சைதன்ய மகாபிரபு ஜெகநாதபுரியில் இருந்தபோது ராதாராணியாக கிருஷ்ணரை பிரிந்த தாபத்தை அனுபவித்து வந்தார். மாத்வ கௌடிய சம்பிரதாயத்தின் சிஷ்ய பரம்பரையில் வருபவர்களும் கிருஷ்ணரை விட்டு பிரிந்திருப்பதாக தாபத்தை உணர்ந்து அவரது பரமான ரூபத்தை வழிபட்டு அவரது போதனைகளையும் லீலைகளையும் தன்மைகளையும் நண்பர்களையும் பரிவாரங்களையும் பற்றி எப்போதும் உரையாடி கொண்டிருக்க வேண்டும். ஆன்மீக குருவானவர்கள் உயர்ந்த பக்தி பூர்வமான பக்குவத்தை பக்தர்களிடம் வளர்க்க வேண்டும். பகவானின் சேவையில் ஈடுபட்டிருக்கும் போது இடைவிடாது அவரை பற்றி எண்ணி விரகதாபத்தை அனுபவிப்பது கிருஷ்ண உணர்வின் உயர் பக்குவ நிலை. கிருஷ்ணரை பற்றி கோபியர்கள் தமக்குள் பேசிக் கொள்வதுண்டு. ஒரு கோபி கூறினாள், அன்பான தோழியரே, கிருஷ்ணர் தரையில் படுக்கும்போது இடது முழங்கையை கீழே ஊன்றி தலையை இடது கையில் வைத்துக் கொள்கிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அவர் மெல்லிய விரல்களால் குழலை இசைக்கும் போது புருவங்களை அழகாக அசைக்கிறார். அவரது குழலில் இருந்து வரும் நாதத்தை கேட்கும் வானுலக வாசிகளும் அவர்களது மனைவியரும் மற்றும் அன்பிற்குரியவர்களும் தம் விமானங்களை நிறுத்திவிட்டு கிருஷ்ணர் எழுப்பும் இன்னிசையில் மெய்மறந்து நிற்கிறார்கள். விமானங்களில் இருக்கும் தேவர்களின் மனைவியர் கிருஷ்ணரின் வேணுகானத்தை கேட்கும் போது அந்த பரமான இசையின் முன்பு தாம் பாடுவது எம்மாத்திரம் என்றெண்ணி வெட்கப்படுவார்கள். அது மட்டுமின்றி அவர்கள் மோகவசப்படுவதால் அவர்களின் முடியும் இறுகிய ஆடைகளும் நெகிழ்ந்து போகும். மற்றொரு கோபி கூறினாள், அன்பான தோழியரே, கிருஷ்ணர் மிகுந்த அழகர் ஆகையால் லக்ஷ்மி எப்போதும் அவரின் மார்பை விட்டு அகலாமல் இருக்கிறார். பொன்னாலான ஆரம் அவரின் கழுத்தை எப்போதும் அழகு செய்தபடி இருக்கிறது. அழகிய கிருஷ்ண பக்தர்களின் உள்ளங்களை குளிர செய்வதற்காக தன் புல்லாங்குழலை இசைக்கிறார். துன்புறும் உயிர்வாளிகளின் ஒரே நண்பன் கிருஷ்ணரே. அவர் குழல் இசைக்கும் போது விருந்தாவனத்தில் உள்ள பசுக்களும் மற்ற மிருகங்களும் புல்மேய்வதையும் அசை போடுவதையும் நிறுத்திவிடுகின்றன. காதுகளை உயர்த்தி கொண்டு மெய்மறந்து நிற்கின்றன. அவைகள் உயிருள்ள பிராணிகளாக அல்லாமல் சித்திரத்தில் தீட்டப்பட்ட சித்திரங்களைப் போல் காட்சியளிக்கின்றன. கிருஷ்ணரின் குழலிசையின் வசீகரம் மிருகங்களையும் கூட தன் வசப்படுத்துகிறது என்றால் மனிதர்களாகிய நம்மை பற்றி என்ன கூறுவது?
மற்றொரு கோபி கூறினாள், அன்பான நண்பர்களே, உயிரினங்கள் மட்டுமின்றி உயிரற்றவையான ஏரிகளும் நதிகளும் கூட தலையில் மயிலிறகை அணிந்தவரும் விருந்தாவனத்தின் வண்ணப்பொடிகளை உடலில் பூசிக்கொண்டிருப்பவருமான கிருஷ்ணர் செல்வதை காணும்போது செயலிழந்து நிற்கின்றன. இலைகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டு அவர் குழலை இசைத்து கொண்டு பசுக்களை அழைக்கும் போது யமுனை நதி ஓடுவதை நிறுத்திவிட்டு அவரின் பாதத்துளிகள் தன் மீது படுவதற்காக காத்திருக்கிறது. யமுனை நதியும் நம்மை போல் துர்பாக்கியமானதே. கிருஷ்ணரின் கருணை அதற்கும் கிட்டவில்லை. நதி தன் அலைகளை அமைதியாகிவிட்டு செயலற்று நிற்கிறது. நாமும் நம்பிக்கை இழந்து கண்ணீர் அலைகளை நிறுத்திவிட்டு நிற்கிறோம். கிருஷ்ணர் இல்லாத போது கோபியர்கள் இடைவிடாமல் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார்கள். சில வேளைகளில் கிருஷ்ணர் வருவார் என்ற நம்பிக்கையில் அவர்கள் அழுவதை நிறுத்திவிட்டு அவரை எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் அவர் வராதது கண்டு மீண்டும் அழுவார்கள். கிருஷ்ணர் ஆதி புருஷனான கடவுள், எல்லா விஷ்ணு வடிவங்களுக்கும் மூலமானவர். இடைச்சிறுவர்கள் எல்லோரும் தேவர்கள். விஷ்ணு, சிவபெருமான், பிரம்மதேவர், இந்திரன், சந்திரன் போன்ற தேவர்களால் எப்போதும் சூழப்பட்டிருப்பார். கிருஷ்ணர் விருந்தாவன காட்டில் வலம் வந்தபோது கோவர்த்தனகிரியின் மீது நடந்து சென்ற போதும் ஆயர்குல சிறுவர்கள் அவருடன் சென்றார்கள். அவ்வாறு செல்லும் போது அவர் பசுக்களை அழைப்பதற்காக புல்லாங்குழலை இசைத்தார். அவருடன் தொடர்பு கொண்ட மாத்திரத்திலே மரங்களும் செடி கொடிகளும் கிருஷ்ண உணர்வை பெற்றன. அப்போது அவை தம்மிடம் உள்ள பொருட்களை எல்லாம் மலர்கள், பழங்கள், அவற்றின் கிளைகளில் இருந்து சொட்டிய தேன் ஆகியவற்றை வாரி வழங்கின. கிருஷ்ணர் யமுனை நதியின் கரையில் பவனி வந்தபோது நெற்றியில் அழகாக திலகமணிந்து பல வகையான காட்டு மலர்களான மாலைகளை அணிந்து உடலில் சந்தனமும் துளசியும் அணிந்து காணப்பட்டார். அங்கிருந்த மனோகரமான சூழலில் வண்டுகள் கிறங்கி போயின. தேனீக்கள் ரீங்காரத்தை கேட்டு மகிழ்ந்த கிருஷ்ணர் தன் குழல் இசைப்பார். இவ்விரு ஒலிகளும் கலப்பதால் பிறக்கும் இன்னிசையை கேட்டு அங்குள்ள நீர்வாழ் நாரைகளும் அன்னங்களும் வாத்துகளும் மற்ற பறவைகளும் பரவசமடையும். நீந்துவதையும் பறப்பதையும் மறந்து அவை செயலிழந்து நிற்கும். கண்களை மூடி கிருஷ்ணரை தியானித்து நின்றிருக்கும். ஒரு கோபி கூறினாள், அன்பான தோழியே, கிருஷ்ணரும் பலராமரும் அழகாக ஆடை உடுத்தி காதலிகளுடனும் முத்தாரங்களுடனும் விளங்குகிறார்கள். கோவர்தனகிரியின் உச்சி வரை சென்று மகிழ்கிறார்கள். கிருஷ்ணர் குழலிசைக்கும் போது பிரபஞ்சம் முழுவதும் பரவசப்பட்டு பரமானந்தம் பெறுகிறது. அவர் குழலிசைக்கும் போது மேகங்கள் அவர் கஞ்சி தம் கர்ஜனையை நிறுத்திக் கொள்கின்றன. அவரின் இசைக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் அவை மெதுவாக ஒலி எழுப்பி தம் நண்பரான கிருஷ்ணரை பாராட்டுகின்றன. கிருஷ்ணர் மேகங்களின் நண்பராக கருதப்படுகிறார். ஏனெனில் இருவரும் இன்னலுறும் மக்களுக்கு உதவுகிறார்கள். அளவிட முடியாத வெப்பத்தால் வாடும் மக்களுக்கு மழையை தந்து மேகங்கள் ஆறுதல் அளிக்கின்றன. அதுபோலவே ஜட வாழ்வில் மக்கள் ஜட இச்சைகளின் வெப்பம் தாங்காமல் அல்லல் படும் போது கிருஷ்ணர் அவர்களுக்கு விடுதலை அளிக்கிறார். கிருஷ்ணரும் மேகங்களும் ஒரே உடல் நிறத்தை கொண்டிருக்கின்றன. இதனாலும் அவர்கள் நண்பராக கருதப்படுகிறார்கள். தம் உயர் நண்பரான கிருஷ்ணரை பாராட்டுவதற்காக மேகங்கள் நீரை தெளிக்காமல் மலர்களை அவர் மீது வர்ஷித்து கடும் வெயில் அவரின் மேல் விழாமல் பாதுகாத்தன. கோபியரில் ஒருத்தி அன்னை யசோதையிடம் கூறினாள், அன்புள்ள அன்னையே, கோபால சிறுவர்களுள் உன் மகன் மிகவும் சாதுரியமுடையவன். அவன் எல்லா கலைகளையும் அறிந்திருக்கிறான். பசுக்கள் பராமரிப்பதையும் குழல் ஊதுவதையும் நன்கறிந்திருக்கிறான். தானே பாடல்களை புனைகிறான், அவற்றை பாடுகிறான். பின்பு புல்லாங்குழலை உதட்டில் பொருத்தி காலையிலும் மாலையிலும் சிவன், பிரம்மன், இந்திரன், சந்திரன் போன்ற தேவர்கள் சிரம் தாழ்த்தி மிகுந்த கவனத்துடன் கேட்கும் வண்ணம் இசை எழுப்புகிறான். அவர்களும் இசையில் தேர்ந்தவர்களானாலும் கிருஷ்ணரின் குழலிசையில் சூட்சுமத்தை புரிந்து கொள்ள முடியாமல் போவார்கள். அவர்கள் கவனமாக கேட்டு புரிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். ஆனாலும் புரியாமல் திகைப்பார்கள். மற்றொரு கோபி கூறினாள், அன்பான தோழியே, கிருஷ்ணர் பசுக்களுடன் வீடு திரும்பும் போது கொடி, வஜ்ரம், சூலம், தாமரை ஆகிய சின்னங்களை கொண்டு அவரின் மென்மையான பாதச்சுவடுகள் படும்போது பசுக்கள் நடந்து வந்ததால் நிலத்துக்கு ஏற்படும் வலி நீங்குகிறது. அவரின் நடையழகை வர்ணிக்க முடியாது. அவரை கண்டவுடன் அவருடன் இருந்து மகிழ வேண்டும் என்ற ஆசை எம்மில் பொங்கி எழுகிறது. இப்போது நாங்கள் செயலிழந்து நிற்கிறோம். மரங்கள் போல் அசைவின்றி மெய் மறந்து நிற்கிறோம். கிருஷ்ணரிடம் பல்லாயிரக்கணக்கான பசுக்கள் இருந்தன. அவைகளின் நிறங்களையொட்டி அவை பல பிரிவுகளில் பிரிக்கப்பட்டிருந்தன. நிறங்களையொட்டி அவைகளுக்கு பெயர்களும் இடப்பட்டிருந்தன. அவர் மேய்ச்சல் நிலத்தில் இருந்து திரும்பும்போது பசுக்கள் எல்லாம் ஒரு இடத்தில் திரண்டு நிற்கும். வைஷ்ணவர்கள் 108 கோபியரை குறிக்கும் 108 மணிகளை எண்ணுவது போல் கிருஷ்ணரும் பசு கூட்டங்களில் 108 நாமங்களை உச்சரிப்பார். ஒரு கோபி தன் தோழியிடம் கிருஷ்ணரை இவ்வாறு வர்ணிக்கிறார். கிருஷ்ணர் திரும்பி வரும்போது அவர் துளசி இலைகளான மாலையை அணிந்திருந்தார். தம் கையை நண்பனான சிறுவனின் தோளில் வைத்தபடி தம் பரமான புல்லாங்குழலை இசைக்க துவங்குகிறார். வீணையின் தொனியை போன்ற குழலிசையை கேட்டதும் பெண்மான்கள் பரவசமடைகின்றன. அவை கிருஷ்ணரின் அருகில் வந்து மெய்மறந்து தம் வீடுகளையும் கணவர்களையும் மறந்து நிற்கின்றன. கிருஷ்ணரின் பரம குணங்கள் எனும் சாகரத்தில் நாம் மூழ்கி இருப்பது போல் அவரின் குழலிசையை கேட்கும் பெண்மான்கள் பரவசமடைகின்றன. மற்றொரு கோபி அன்னை யசோதையிடம் கூறினாள், அன்பான அன்னையே, உன் மகன் வீடு திரும்பும் போது குந்தமலரின் மொட்டுகளால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறார். தன் நண்பர்களாய் மகிழ்விப்பதற்காக புல்லாங்குழலை இசைக்கிறார். குளுமையான தென்றல் காற்று இன்பமான மனத்தை பரப்பி இன்பமூட்டுகிறது. கந்தர்வர்களும் சித்தர்களும் இந்த இன்பகரமான சூழலில் எக்காளங்களையும் மத்தளங்களையும் இசைத்து கிருஷ்ணரை துதிக்கின்றனர். விரஜபூமியின் மக்களிடம் கிருஷ்ணர் மிகுந்த அன்பு காட்டுகிறார். பசுக்களுடனும் நண்பர்களுடனும் அவர் திரும்பும்போது கோவர்த்தன கிரிதாரி என கூறி மக்கள் அவரை வரவேற்கிறார்கள். இச்சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு மிக உயர்ந்த தேவர்களான பிரம்மதேவனும் சிவபெருமானும் பூமிக்கு இறங்கி வந்து கிருஷ்ணருக்கு சந்தியாவந்தனம் செய்து ஆயர்குல சிறுவர்களுடன் சேர்ந்து அவரின் புகழ் பாடுகிறார்கள். தேவகியின் கர்ப்பம் எனும் சமுத்திரத்தில் பிறந்த சந்திரன் என கிருஷ்ணர் வர்ணிக்கப்படுகிறார். மாலையில் அவர் வீடு திரும்பும் போது அவர் களைத்து காணப்பட்டாலும் அவரது புனிதமான வரவினால் விருந்தாவன மக்கள் மகிழ்ச்சியுறுகிறார்கள். மலர் மாலைகளை அணிந்து கிருஷ்ணர் திரும்பும்போது அவர் முகம் அழகாக காணப்படுகிறது. யானையின் கம்பீரத்துடன் அவர் விருந்தாவனத்தினுள் பிரவேசித்து வீட்டிற்குள் செல்கிறார். அவர் திரும்பியதை காணும் விருந்தாவன மக்களும் பசுக்களும் தகிக்கும் வெப்பத்தை மறந்து விடுகிறார்கள். கிருஷ்ணர் விருந்தாவனத்தில் இல்லாத போது கோபியர்கள் அவரது பரமான லீலைகளை நினைத்துக் கொண்டார்கள். கிருஷ்ணரிடம் அவர்கள் கொண்டிருக்கும் பிரியத்தை இது குறிக்கிறது. எல்லோரும் எல்லாமும் கிருஷ்ணனால் ஈர்க்கப்படுகிறது. கிருஷ்ணரின் வசீகரம் அப்படிப்பட்டது. கிருஷ்ண உணர்வில் லயிக்க விரும்புபவர்களுக்கு கோபியரின் வாழ்க்கை சிறந்த உதாரணம். கிருஷ்ணரின் பரமான லீலைகளை நினைத்தபடி ஒருவர் கிருஷ்ணரோடு தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொருவரும் யாரையாவது நேசிக்க விரும்புகிறார்கள். அன்பு செலுத்தப்படும் இலக்கு கிருஷ்ணராக இருக்க வேண்டும் என்பது கிருஷ்ண உணர்வின் மைய கருத்து. ஹரே கிருஷ்ண மந்திரத்தை இடைவிடாது உச்சரித்து கிருஷ்ணரின் பரமான லீலைகளை எண்ணியபடி இருந்தால் கிருஷ்ண உணர்வில் முழுமை பெற்று பயனுள்ள உன்னத வாழ்வு பெறலாம். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 35ஆம் அத்தியாயமான கோபியரின் விரகதாகம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.